ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னிராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு புத்தாண்டினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் என்றதை நம்ம பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு பிறந்தது விஸ்வாவசு புத்தாண்டு விசேஷமான நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஆற்றல் மிக்கதாக கன்னிராசி அன்பர்களுக்கு அமையப் போகிறது. காரணம், சுவாதி நட்சத்திரத்தில் புத்தாண்டு பிறந்தது. சுவாதி நட்சத்திரம் என்றாலே மகத்தான ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து குரு பகவான் வீட்டில் இருக்கிறார். இயற்கையான ஒரு முழுச்சபராகிய குரு வீட்டில் இருக்கும்போது சனி பகவான் வந்து மகத்தான நன்மைகளை 12 ராசிகளுக்கு அள்ளி கொடுப்பான்ன்றது உறுதியான உண்மை. காரணம், தன்னுடைய சொந்த ராசிகளாகிய மகரம் கும்பத்தில் இருக்கும்போது தான் காலபுருஷ சக்கரத்தின் அடிப்படையில் 10ஆம் வீடு 11ஆம் வீடு வர்றதுனால, அவர் நீதி தேவனாக இருக்கிறதுனால 30 வருஷத்துக்கு ஒரு தடவை மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படுத்தணும் என்றது அவருடைய கட்டளை. அந்த ஒரு வகையில் நமக்கு வந்து கடந்த 2 சனி பயிற்சிகளை உலகத்தை ஆட்டி படைத்ததென்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மகரத்தில் இருக்கும்போது கொரோனா என்ற பெருத்தொற்று மூலமாக மில்லியன்ஸ் ஆஃப் the people இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் கும்பத்தில் வந்ததுக்கப்புறம் வார்ஸ் என்ற மூலமாக மில்லியன்ஸ் ஆஃப் the people ஆயிரக்கணக்கான பேர் இறந்துருக்காங்க. ஆக அழிவு என்பது அந்த 2 இடத்துல வரும்போது நிச்சயமான உண்மை. இது அடுத்து 30 வருஷத்துக்கு அப்புறம் கூட இதுதான் நடக்க போகும். ஆனால் இப்போ வந்து சனி பகவான் வந்து மீனத்துக்கு சென்றார். அது ஒரு மிகப்பெரிய நமக்கு விசேஷமான நன்மை. காரணம், அந்த இடங்கள்லேருந்து அவர் தப்பிச்சிருக்கிறார்ன்றது பொருள். ஆக கன்னிராசி என்பளுக்கு எத்தகைய மகத்தான நன்மை நடக்கப் போகிறது. கன்னிராசி என்பளுக்கு கண்டக சனியாக வர்றதுனால சனி பகவான் வந்து தன்னுடைய ராசியை பார்க்குறார் 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு. அது என்ன பண்ணும், சனி பகவான் வந்து கண்டக ராசியை வரும்போது கன்னிராசி நம்மளுக்கு வந்து எடுக்கும் முயற்சிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுத்தும், வெற்றி உறுதியாக தரும். காரணம் என்றால் 5 கூடியவன் வந்து உங்களுக்கு வந்து அவங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக சனி பகவான் வர்றதுனால, பூர்வ புண்ணியாதிபதியாக சனி பகவான் வர்றதுனால இந்த சனி சஞ்சாரம் கோச்சார ரீதியாக சனி பயிற்சி என்பது மிகுந்த நன்மை பயக்கதாக அமையும். ஆக இந்த 2.5 ஆண்டு காலம் அவங்களுக்கு மகத்தான ராஜயோகம் தரக்கூடிய காலம்னு நம்ம சொல்லலாம். கண்டக சனி மிகுந்த பாதிப்பை தராது. அது மட்டும் இல்லாமல் ராகு கேத்துக்கள், ராகு வந்து 6ஆம் இடத்துக்கு செல்கிறார்.
கன்னிராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு செல்வது என்பது மகா தனயோகம்னு சொல்லக்கூடியது. பெரும்பாலும் வந்து ராகு வந்து 3, 6, 9, 10, 11 என்கின்ற உபச்சயஸ்தானங்களில் இருக்கும்போது மிகுந்த நன்மைகள் அள்ளித் தருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆக இப்போ ஆறாம் இடத்துக்கு வரும்போது மகாதனயோக பிராப்தி. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வந்து ராகு ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் கேந்திரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அஷ்டலட்சுமி யோகம் என்றது பிடிக்கும், எதிர்பாராத பண யோகம். ஆனால் கன்னிராசி நம்மளுக்கு என்ன ஒரு காரணம்னா, சனி பகவான் பார்க்கறதுனால, ராசியை பார்க்கறதுனால சந்திரன் வந்து ராசியில் இருப்பார், சனி பகவான் வந்து மேல இருந்து பார்க்குறாரு. சந்திர பகவான் மனசாக இருக்கிறதுனால சனி பகவான் பார்ப்பதுனால கொஞ்சம் முன்கோபம் என்பதே ஏற்படும். கோபத்தினால நமக்கு பல பிரச்சனைகள் வந்து தேடி வரும். அதனால தான் கோபத்தை குறைத்து கொள்வது மிக நன்று. அதுக்கப்புறம் வந்து ராகு வந்து 6ல் இருக்கிறாரு, கேது வந்து 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு செல்கிறார். கேது விரயத்துக்கு செல்வதனால்தான் கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஒரு மனச்சிறையில் அதாவது அடைச்சி கஷ்டப்பட்டுட்டு இருந்த கன்னிராசனங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப். ஏன்னா ஜென்மத்திலேயே கேது, ஜென்மத்தில் கேத்தான்னும் போது இப்போ சிம்மத்துக்கு போயிடுச்சு இல்லையா, அங்கே ஜென்மத்தில் கேத்தான்னும் போது காலை பிடிச்சி பாம்பு மாதிரி கதை. அது காலை பிடிச்சி பாம்பு என்ன பண்ணும், அது விட்டியும் போகாது, நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும் அந்த மாதிரி. அதனால தான் வந்து ஏன்னா கேது என்றால் தலை இல்லாத உடல், புரியுதா? அப்போ நமக்கு என்ன ஆகிடும், ஹெட்லெஸ் பிளானெட்டுன்னு சொல்லுவோம். கேது வந்து ஹெட்லெஸ் பிளானெட்டு. ஏதோ ஒரு முட்டாள்தனம் பண்ணி அதில் சிக்கி வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால தான் இந்த 2.5 ஆண்டு காலம் நமக்கு 1.5 ஆண்டு காலம் பயங்கரமான தொந்தரவு கொடுத்துருக்குது. இப்போ அது விரயத்துக்கு போயிடுச்சு. அப்போது நமக்கு வந்து மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அதாவது 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு கேது செல்வது, 6ஆம் இடத்துல ராகு அமர்வது என்பது மிகுந்த நல்ல யோகங்கள், அனுகூலத்தை அதிருஷ்டத்தை சேர்த்து தரும். அப்படி ஒரு அதிருஷ்டமான காலமான வச்சுக்கலாம். உத்தியோகத்தில் மாற்றம், அப்புறம் தொழிலில் மாற்றம், சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு மாற்றம், ஏற்றம் மாற்றம் தொடர்ந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் ஒரு அற்புதமான காலம் என்றே நம்ம சொல்லலாம். அடுத்து குரு பகவான் எடுத்துக்கொண்டால் 10ஆம் இடத்துக்கு வருகிறார். 10ஆம் இடத்துக்கு வந்தால் பதவிக்கு வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படி எதுவும் கிடையாது. கன்னிராசி நம்மளுக்கு குரு பகவான் வந்து உபத்திரவம் பண்ணக்கூடிய கிரகம், அதாவது பாதகாதிபதி மாரகாதிபதி என்ற நிலையில 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து பதவியில் வந்து மிகுந்த யோகத்தை அள்ளி தருவார். அதாவது உங்களுக்கு பிடிச்சமான ஒரு நல்ல தொழில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அல்லது அவர் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் என்பது உங்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்துவிடும் என்றதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆக கன்னிராசி என்பவர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் சப்தமத்துக்கு செல்வது என்பது, கல்யாண பாக்கியம் கைகூடி வரும் என்பது, நல்ல செய்யும் தொழில கூட்டாளிகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி என்பது. குரு பகவான் வந்து 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ஸ்தான பலம் இல்லாவிட்டாலும் உங்களுடைய தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால தான் நிச்சயமாக கல்யாண பாக்கியம் என்பது கூடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு தனப்பிராப்தி உண்டாகும். எதிர்பாராத தனவரவு, வாக்கு வன்மை, எல்லா விஷயத்திலும் நன்மைகள். அதே போலவே 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், பழைய கடன்கள் அடைத்து நீங்கள் புதிய கடன்கள் வாங்கி நல்ல தொழில் மேம்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்பு என்பது உறுதியாக கிடைக்கும். அதில் மாற்றுக்கிறது என்பது இல்லை. அது மட்டும் இல்லாமல் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள் சுகப்படக்கூடிய, இத்தனை நாளில் 2.5 ஆண்டு காலமாக நம்ம பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டோம், ஓய்வு என்பது இல்லை, பலிச்சுமை அதிகமாக இருந்திருக்குது, ஏராளமான துன்பங்களை கொடுத்துருக்குது. 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்து கொண்டு, நமக்கு 7ஆம் இடத்துல ராகு இருந்து கொண்டு, ஜென்மத்தில் கேது இருந்து கொண்டு, பாக்கியத்தில் குரு இருந்தாலும் நம்மளை பாடப்படுத்திருக்குது அப்படின்ற கவலைகள் அனைத்தும் மறந்து விடக்கூடிய ஒரு அற்புதமான டைம் இது. அதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு அதிர்ஷ்டமான அமைப்பு என்னன்னா, 6ஆம் இடத்தையும் அந்த ராகுவை வந்து குரு பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அம்சம், எதிர்பாராது. ஏற்கனவே 6ல் ராகு இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம், அதுன்னு வந்து குரு பார்க்குறாரு. ஸோ அது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமைந்துவிடும், மாற்று கருத்து இல்லை. ஆக நம்ம கன்னிராசி நம்மளுக்கு மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடியதாக இந்த விஸ்வாவசு புத்தாண்டு அமையப்போகிறது. அதனால தான் நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு உத்தியோகத்தில் வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து சூழ்நிலைகள் முற்றிலும் மாறிவிடுந்து திருமணம் பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை என்பது ஏற்படும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் காது குத்து முதல்ல கல்யாண காட்சி வரை எல்லா ஏராளமான மாற்றங்கள் ஏற்றங்கள் உறுதியாக நடக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி. அதுக்கப்புறம் எதிர்பாராத தனப்பிராப்தி, உத்தியோகத்து உயர்வு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, புதிய புதிய தொழில் தொடங்கக்கூடிய பாக்கிய வாய்ப்பு, பல நன்மைகள் வந்து விஸ்வாசோத் புத்தாண்டு கண்டிப்பாக கன்னிராசி நம்மளுக்கு தரப்போகிறது. நன்றாக பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இதில் வந்து உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய அம்சத்தில் இருக்கிறதுனால, சூரிய பகவான் வந்து உங்களுக்கு விரையாதிபதி ஆகிறதுனால உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அரசு சார்ந்த தொழில்கள் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அஸ்தத்தில் பிறந்தவர்கள் சந்திர பகவான் லாபாதிபதியை வர்றதுனால மிகுந்த நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய ஒரு அதிருஷ்டத்தை அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும்.
அது போலவே நமக்கு வந்து சித்திரையில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நட்சத்திரம் 3 8 கூடியவனாக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது விபரீத ராஜயோகம் இருந்த பட்சத்தில் அரசியலில் மிகப்பெரிய பதவி யோகங்களை தேடி வரும். ஆக கன்னிராசி அதாவது நன்றாக பயன்படுத்தி கொண்டு இந்த ஒரு விஸ்வாவசு புத்தாண்டை சிறப்பான புத்தாண்டாக பணமழை உங்களுடைய காட்டில், தனி காட்டில் பணமழை கொட்டும் அதிருஷ்டமான நேரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவ.